ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இனம் புரியாத ஒரு உணர்வு என் இதயத்திற்குள்ளே இருக்கிறது. ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கிற மைய கருத்தை புரிந்து கொண்டு அதை வரவேற்று பேசுவது, அதற்காக நானும் உங்களோடு இருக்கிறேன் என்கிற வாக்குறுதியை தருவது என்பது ஒரு இயல்பான நடைமுறை. ஆனால் அதை தாண்டி இந்த கோரிக்கையை எவ்வாறு நாம் நிறைவேற்றப் போகிறோம், அதில் விடுதலை சிறுத்தையாய் சிந்தனை செல்வராய் நாம் எத்தகைய பங்களிப்பை அளிக்கப் போகிறோம் என்கிற கேள்விகள் என் இதயத்திற்குள் எழுகின்றன. போராட்டத்தின் மைய கருவை நோக்கி நகர்வதற்கு முன்னால் பேராயர் அவர்கள் ஒரு சிறந்த அணுகுமுறையோடு புதுவை கடலூர் இந்த உயர் மறை மாவட்டம் என்று சொல்லப்படுகிற இந்த பகுதியிலே பாடாற்றிக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எவ்வளவு பேரை கிறிஸ்துவர்களாக, கிறிஸ்துவ ஆன்மாக்களாக நாம் தயார் செய்தோம் என்பதை விட எவ்வளவு பேரை சாதி என்கிற அழுக்கிலிருந்து நாம் விடுவித்திருக்கிறோம் என்பதுதான் இறைப்பணியின் மிக முக்கியமான அடையாளம் என்று நான் கருதுகிறேன். நான் பல நிகழ்வுகளில் சொல்வதுண்டு, கிறிஸ்துவம் ஒரு மரபான கருத்தை வைத்திருக்கிறது, ஜென்ம பாவம் என்கிற ஒரு கருத்தை வைத்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக முன்னோர்கள் வழியிலே தலைமுறை தலைமுறையாக நம்மை தொற்றிக் கொண்டிருக்கிற பாவம் என்கிற ஒரு கருத்தாக சொல்லப்படுகிறது. அந்த கருத்து சரியா இல்லையா, அது கிறிஸ்துவத்தினுடைய மைய இலக்கியமாக இருக்கிற விவிலியத்திலே இருக்கிறதா என்பதெல்லாம் தத்துவவாதிகள் விவாதிக்க வேண்டிய செய்தி. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையிலே ஜென்ம பாவம் என்பது பிறப்பின் அடிப்படையிலே இருக்கிற அழுக்கு என்பது சாதிதான். அந்த சாதியிலே இருந்து, சாதி ஆணவத்திலே இருந்து, சாதி திமிரிலிருந்து, சாதி உணர்விலிருந்து ஒருவன் விடுபடவில்லை என்று சொன்னால் அவன் ஞானஸ்தானம் பெற்றதாகவே கருத முடியாது. அவன் பெற்றிருக்கிற ஞானஸ்தானம் போலியானது. இத்தகைய நிலையில சாதிய அழுத்தம் புறச்சுழலாய் இருக்கிற நிலையில் கிறித்துவத்திற்குள் அதை மெல்ல மெல்லதான் மாற்ற முடியும் என்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது.
இது ஒரு மிக முக்கியமான வரலாறு. ஒரு கனமான முரண்பாடுகள் நிறைந்த இந்த உயர் மறை மாவட்டத்திலே பேராயர் அவர்கள் வருகிற போது பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளும் சில பகுதியினிடமிருந்து எதிர்ப்புகளும் கூட இருந்தன. ஆனால் எனது அறுபது ஆண்டு கால வாழ்க்கையில பேராயர் ஒருவர் களத்தில் வந்து போராட்டத்திலே நிற்கிறார் என்று சொன்னால், அதிலும் உண்மையான உணர்வோடு வந்து நிற்கிறார் என்று சொன்னால், அதிலும் சாதிகளுக்கு அப்பாற்பட்டு கிறிஸ்தவர்களாய் எல்லோரும் ஒருங்கிணைந்திருக்க வேண்டும். இந்த கோரிக்கை வெறும் தலித் கிறிஸ்தவருடைய கோரிக்கை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்தின் கோரிக்கை. இன்னும் சொல்ல போனால் தேசம் மதச்சார்பின்மை என்கிற மைய இலக்கிலே நகர வேண்டும் என்பதற்கான கோரிக்கை என்கிற அடிப்படையிலே இவர்கள் எல்லோரையும் கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த மாண்பை, அந்த ஆளுமை அவர் பெற்றிருக்கிறார். நான் ஒரு கிறிஸ்துவம் தழுவிய பெற்றோர்களுக்கு பிறந்தவனாக இருந்தாலும் கூட எறையூர் போன்ற பகுதிகள் என்னை அந்த வேரிலே இருந்து அப்புறப்படுத்தி பௌத்தத்தை நோக்கி நகர்த்தி இருக்கின்றன. என் வாழ்நாளில் நான் பார்த்த தொலைவிலே இருந்து கண்டுணர்ந்த திருப்பலிகளிலேயே ஒரு ஆகச் சிறந்த ஆன்மீக உணர்வை தரக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. பேராயர் இந்த இடத்துல சாதிகளை கடந்த ஒரு பயணத்தை நோக்கி இந்த புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தை நகர்த்த வேண்டும் என்கிற முனைப்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் வந்து பார்த்துவிட்டு ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லிவிட்டு போயிருக்கலாம். அவர் நினைத்திருந்தால் வராமலே இருக்கலாம். இங்கே காத்திருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. பேராயரும் பேராயருடைய சீருடைகளும் நமக்கு ரோமாபுரியினுடைய மன்னர் பாரம்பரியமாகவே உணரப்படுகிறது. ஆகவே வருகிற போதே செங்கோலோடு வருகிற பேராயர்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். பேராயர் என்று சொன்னாலே ஒரு அதிகாரத்தின் அடையாளம் என்கிற உணர்வைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். அதனால்தான் அந்த அதிகார மையத்தில் இருந்து என் போன்றவர்கள் எல்லாம் வெளியேறி போனோம். ஆனால் பேராயர் என்றால் கருணையின் அடையாளம், பேராயர் என்றால் அநீதிக்கு எதிரான குரலின் அடையாளம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய மேதகு பேராயர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை, பாராட்டுக்களை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய அறிவுறுத்தலை ஏற்று சாதிகளுக்கு அப்பாலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய அருட்பணியாளர்களையும் அருட்சகோதரிகளையும் ஏனைய நண்பர்களையும் நான் வாழ்த்தவும் பெருமையோடு உங்களை பார்க்கவும் விரும்புகிறேன் என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
தலித் கிறிஸ்துவர்கள் என்று அடையாளத்தோடு இருக்கிறவர்கள், தலித் என்பது ஒரு சாதி சொல் அல்ல, சாதி வேண்டாம் என்கிறவர்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். சில அரைவேக்காடுகள் கேட்கிறார்கள், தலித் கிறிஸ்துவர்கள் என்று சொன்னாலும் அது சாதி அடையாளம் தானே என்று கேட்கிறார்கள். அவர்கள் படிக்காதவர்கள் அல்ல, படிக்க விரும்பாதவர்கள். தலித் என்கிற அடையாளம் சாதி வேண்டாம் என்று சொல்லுகிறவர்களுடைய அடையாளம். யார் வேண்டுமானாலும் தலித்தாக இருக்கலாம். பிறப்பிலே இருந்து ஒரு ஒரு தலித் என்று அடையாளப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவன் ஒரு தலித் தான். எவன் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்குகிறானோ, எவன் ஆதிக்கத்திற்கு அடங்க மறுக்கிறானோ, எவன் சுதந்திர தாகத்தோடு இருக்கிறானோ அந்த அடையாளம் தான் தலித். தலித் கிறிஸ்தவர்களை அதுவும் ஒரு சாதிதானே என்று பார்க்கிற முட்டாள்கள் நிறைந்து கிடக்கிற காரணத்தினால் தான் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைக்கே இரும்பு கூண்டு போட வேண்டிய நிலை இருக்கிறது. ஏனென்றால் புரட்சியாளர் அம்பேத்கரையும் அவர்கள் தலித்தாக பார்க்கிறார்கள். தலித் என்றால் ஒரு சாதியாக பார்க்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இந்த மண்ணிலே அரசியல் சாசனத்தை வகுத்தளித்தார் என்பதை அறிவோம். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி என்கிற அடிப்படையிலே இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்றுத் தந்தார் என்பதை அறிவோம். இவை மாத்திரம் நம்முடைய மனதிலே இருக்கிறது. ஆனால் நாம் மறந்து போன பல செய்திகள் இருக்கிறது. இந்த மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே அன்னை இந்திரா காந்தி சொன்னார், பாராளுமன்றத்திலே இரண்டு அவையும் கூட்டி நின்று சொன்னார், நான் காஷ்மீரத்து பண்டிட் சமூகத்தில் பிறந்த ஒரு பெண் என்று பிரதமர் நாற்காலியிலே அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு இரண்டு பேர் காரணம். ஒன்று, என்னை பெற்றெடுத்த தந்தையாக காங்கிரஸ் பேரியக்கத்தை வழிநடத்திய தலைவராக இருந்த ஜவஹர்லால் நேரு. இன்னொன்று, பெண்களின் உரிமைக்காக தனது சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து இந்தியாவிலே இருக்கிற கோடாறு கோடி பெண்களின் உரிமையை உறுதிப்படுத்திய புரட்சியாளர் அம்பேத்கர் இன்னொரு காரணம் என அந்த இந்திரா காந்தி சொன்னார். பெண்களின் உரிமைக்காக பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், பெண்களுக்கு கல்வி உரிமை வேண்டும், ஆணுக்கு பெண் சமம் என்று சட்டம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒருவர் சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தார் என்று சொன்னால் வேறு யார் என்று சொல்ல முடியுமா? வரலாற்றிலே சான்றை காட்ட முடியுமா? பெண்ணுரிமைக்காக பதவியை தூக்கி எறிந்தார், சட்ட அமைச்சர் பதவியை கூட ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை தூக்கி எறிந்தார், காட்ட முடியுமா? பெண் உரிமை வேண்டப்பட வேண்டும் என்று சொன்னால் பாலின பாகுபாடு இருந்தது விடுபட வேண்டும். ஒரு பெண் எந்த அளவிற்கு உரிமையை பெற்றிருக்கிறாள், தலைநிமிர்ந்திருக்கிறாள் என்பதுதான் ஒரு தேசத்தின் உயர்வை அளவிடுவதற்கான அளவுகோல் என்று சொல்லி அதற்காக போராடி தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை இந்த பொது சமூகம் இன்னமும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, புரிந்து கொள்ளவே இல்லை. தெரியாமல் அல்ல, தெரிந்து கொள்ளக்கூடாது என்கிற சாதி ஆணவத்தால்.
ஆகவே தலித் என்பது ஒரு சாதியை குறிப்பிடுகிற சொல்லல்ல.